எதிலும் குறைகளை மட்டுமே காண்பவர்களுக்கு எதையும் ரசிக்க தெரியாது. அனைத்தையும் ரசனையோடு பார்ப்பவர்களுக்கு எதிலும் குறைகளே தெரியாது. மற்றவர்களை பற்றி உன்னிடம் குறை கூறுபவனிடம் எப்போதும் நீ எச்சரிக்கையாக இரு. ஒரு நாள் உன்னை பற்றியும் மற்றவர்களிடமும் குறை கூறுவான் என்பதை எப்போதும் நினைவில் வை. உங்களிடம் இருக்கும் எது ஒன்றையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் உங்களை நேசிக்கிறார் என்றால் அப்போதே புரிந்து கொள்ளுங்கள், அவர் உங்களிடம் இருந்த அன்பை தவிர வேற எதையும் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கவில்லை என்று. எதிர்பார்க்கும் போது நல்ல உறவுகள் கிடைப்பதில்லை. நல்ல உறவுகள் நம்மிடம் எதையும் எதிர்பார்ப்பதே இல்லை. உறவுகளுக்காக உயிரை கொடுப்பது எளிதானதுதான். ஆனால் உயிரை கொடுப்பதற்குரிய உறவு கிடைப்பதுதான் அரிதானது. வருவோர் போவோரையெல்லாம் எண்ணி உன் வாழ்க்கையை தீர்மானித்து விடாதே. இங்கே யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று யாராலும் உறுதியாக சொல்லவே முடியாது. நமக்கு பிடித்தவர்கள் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்பதை விட வேதனையானது நம்மை அவர்கள் தவறாக புரிந்து கொள்வதுதான். பொறுமையை விட மேலான தவம் இல்லை. திருப்தியை விட மேலான இன்பம் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறம் இல்லை. மன்னிப்பை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் வேறெதுவும் இல்லை. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்கிறது, வேஷம் உறவை கொல்கிறது. நம்மிடம் உள்ள தவறுகளை தாராளமாக சுட்டி காட்டும் மனிதர்களுக்கு நம்மிடம் உள்ள நல்லவைகளை பாராட்டும் மனம் துளி கூட வருவதே இல்லை. இந்த உலகில் உண்மையாக இருப்பவர்கள் அனைவராலும் வெறுக்கப்படுகிறார்கள். பொய்யாக நடிப்பவர்கள் மட்டும்தான் எல்லோராலும் நம்பப்படுகிறார்கள். பிறரை குறை கூறி தற்பெருமை பேசும் எந்த ஒரு மனிதரும் தன் மனதிற்கு நிறைவான நிம்மதியான வாழ்வை நிச்சயம் வாழவே முடியாது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் ஒருபோதும் தாழ்ந்து விடப் போவதில்லை. உங்களுக்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதீர்கள். வாழ்வில் அது உங்களை தான் தாழ்த்திவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். அழகினால் ரசிக்க வைப்பவர்களை காட்டிலும் அன்பினால் ரசிக்க வைப்பவர்களே நம் இதயத்திற்கு மிகவும் பிடித்து விடுகிறது. அன்பிற்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கும் மனதுதான் அன்பானவர்களை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. மனிதனின் மிகப்பெரிய வலி எது என்பது உங்களுக்கு தெரியுமா? அனைத்து வலிகளையும் உள்ளே வைத்துக்கொண்டு எந்த வலிகளும் இல்லை என்பது போல் வெளியில் நடிப்பதுதான். உங்களை அவமதிப்பது எந்த உறவாக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகியே இருங்கள். அப்போதுதான் உங்கள் மன அமைதி பாதுகாக்கப்படும். கோபப்படு, ஆனால் அதற்கு முன் பொறுமையை கடைப்பிடி. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகிறது. உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களையும் யோசிக்க வைத்ததாய் இருக்கட்டும். உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைப்பதாய் இருக்கட்டும். அடுத்தவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். ஏனெனில் உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ மற்றவர்களுக்கு கொடுக்கவே முடியாது.
எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் அது சந்தோஷத்தை கொடுப்பதில்லை. சிலரிடம் நாம் எதிர்பார்த்து தாமதமாக கிடைக்கும் அன்பும் அப்படித்தான். ஆசையை கட்டுப்படுத்த புத்தனாக பிறக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏழையாக பிறந்தாலே போதுமானது. ஒருவர் அருகில் இருப்பதினால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தொலைவில் இருப்பதினால் உண்மையான அன்பு குறைந்து விடுவதும் இல்லை. சிலரை மறந்துவிடு, நிம்மதியாக இருக்கலாம் என்று நம் மூளை சொன்னாலும், ஆனால் அவர்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதே நம் மனதின் வேலையாக இருக்கும். சிரித்து கொண்டே செல்லும் உண்மையை விட அழுது கொண்டே செல்லும் பொய்யைத்தான் இந்த உலகம் அதிகம் நம்புகிறது. வண்ணங்களை வைத்து சில மனிதர்கள் இப்படித்தான் என்று தீர்மானித்து விடாதே. வாழ்வின் அடிப்படை வண்ணத்தில் இல்லை, நாம் சந்திக்கும் மனிதர்களின் எண்ணத்தில் தான் இருக்கிறது அன்பு என்பது. வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்த நம்மை சுற்றி பல பேர் இருந்தாலும் நமக்கு மருந்தாகவும் சில பேர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. பல வலிகளை தாங்கிக் கொண்டு சிரிக்க பழகி கொண்ட வாழ்க்கைதான் நம்மை அடிக்கடி அழவும் வைத்து விடுகிறது. இந்த உலகில் எல்லாம் தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை. எனக்கு தெரியும் என்பதற்கும் எனக்கு தான் தெரியும் என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சிலருக்கு ஏனோ இது புரிவதே இல்லை. பிடிவாதக்காரர்களிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவர்களிடம் விவாதிக்க கூடாது, புரிந்து கொள்ளாதவர்களிடம் பேசவே கூடாது. ஏனென்றால் இவைகளால் எந்த பயனும் இல்லை. உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை தவறாக பேச வைத்து உங்களையே குற்றவாளி ஆக்க உங்களை சுற்றி பல பேர் காத்திருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உங்கள் மௌனத்தை மட்டும் பரிசளியுங்கள். நிறுத்தவும் முடியாமல், தொடங்கவும் முடியாமல், சில தேடல்கள் நெருங்கவும் முடியாமல், விட்டு விலகவும் முடியாமல், சில உறவுகள் சொல்லவும் முடியாமல், கொல்லவும் முடியாமல், சில ஆசைகள் மறக்கவும் முடியாமல், வெறுக்கவும் முடியாமல், சில நினைவுகள், இவை அனைத்தும் கலந்ததுதான் நம் வாழ்க்கை. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடமும் பேசாமல் அமைதியாக இரு. உன் வார்த்தையை விட உன் அமைதிதான் உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும். உங்கள் வார்த்தைகளை காது கொடுத்து கூட கேட்காதவர்களிடம் நீங்கள் எதையும் வாய்விட்டு பேசாமல் இருப்பதே நல்லது. அடுத்தவர் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக மாற்றிக்கொள்கிறார்கள். நேர்மையானவர்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உண்மையான நண்பர்கள் சிலர் நிச்சயமாக இருப்பார்கள். புதியது வந்தால் பழையவற்றிற்கு மரியாதை இருக்காது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. உங்கள் மீது அதிக அன்பு வைத்திருப்பவர்களை பயன்படுத்தாதீர்கள், பத்திரப்படுத்துங்கள். ஒருவரது வார்த்தைகளில் உண்மை இல்லை என்றால் அவர்களின் எண்ணங்களில் தூய்மை இருக்காது என்பதே உண்மை. அன்பு இல்லாத இடங்களில் நாம் செய்யும் அனைத்துமே மற்றவர்களுக்கு குறைகளாகவும் தவறுகளாகவும் தான் தெரியும். உண்மையான அன்பு எப்பொழுதும் விட்டு கொடுக்குமே தவிர ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்து உங்களை விட்டு விலகி செல்லாது.
உறவு என்று சொல்லிக்கொள்ள 1000 பேர் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒருவருக்காக மட்டும் மனம் ஏங்கி தவிப்பதுதான் உண்மையான அன்பு. நீங்கள் தேடும் அன்பை விட உங்களை தேடி வரும் அன்பை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது மட்டுமல்ல, தனிமையில் அழாமல் இருப்பதும் தான். நெல்லை போல விதைத்தால் மட்டும்தான் முளைக்கும். ஆனால் வம்பு என்பது புல்லை போன்றது, எதுவும் விதைக்காமலே முளைத்துவிடும். உண்மையான செல்வம் என்பது வியாதி இல்லாத உடம்பும் குழப்பம் இல்லாத மனமும் தான். உங்களது உடலையும் மனதையும் யாரும் காயப்படுத்தி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இந்த இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை தான் பெரிதும் பாதிக்கும். குறைவாக பேசினால் தேடப்படுவீர்கள், அதிகமாக பேசினால் தொலைக்கப்படுவீர்கள். அதனால் எப்போதும் அளவோடு பேசுங்கள். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் நீ எதை செய்தாலும் அவர்களுக்கு குற்றமாக தான் தெரியும். நீ அமைதியாக அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. உன் மன அமைதியாவது காக்கப்படட்டும். நமக்கு பசிக்கும் போது கிடைக்காத உணவும் நாம் பதறிய போது உதவாத உறவும் பயனற்றது. சரியான சமயத்தில் கிடைக்காத எதுவும் ஒரு பயனையும் தரப்போவதில்லை. காண்பதற்கு அழகாக ஒருவரை தேடாதே, காண்பதெல்லாம் அழகாக்கும் ஒருவரை தேடு. உன் வாழ்க்கையே அழகாக மாறும். அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் புரியும் அடுத்தவர்களுக்கு நாம் கொடுத்த வலி எவ்வளவு பெரியது என்று. யாருக்காகவும் எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நமக்காக யாரும் கவலைப்படுவதே இல்லை. எது நடந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை மட்டும் கைவிடாதீர்கள். வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ வேண்டுமானால் உன் மனதில் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி நீ சிந்திப்பதையும் தவிர்த்து விடுவதுதான் நல்லது. அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்ததல்ல, அன்பையும் அமைதியும் சார்ந்தது என்பதை இன்னும் சிலர் புரிந்து கொள்ளாமலே இருக்கிறார்கள். வசதியான வாழ்க்கை மனிதன் தனக்காக படைத்து கொண்டது. மகிழ்ச்சியான வாழ்க்கைதான் இறைவன் நமக்காக படைத்தது. பிறருக்கு உதவும் குணம் உங்களிடம் இருக்கும் வரை இறைவன் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பான்.